சரியா பயந்து போறீங்களா? முடிக்க போற மட்டும் கதைக்கிறேன் ரகசியமா?
அப்படிதான் கலாய்க்கணும் போல கலாய்க்காங்க.
அதுவும் சரிதான். இவரோட கதைச்சு வெளியில ஆகுங்க. பாக்கு வட்டி பழம் கேர பழம்னு சொல்லி எவ்வளோ இது இருக்கு. இப்போ சாப்பிட பயமாக்குறது. ஓ சொந்தக்காரர்
அவன் மறந்து ஓடிட்டான்.
மருந்து குடிச்சிட்டோம். ஏ
இதை உள்ளுக்கு.
வந்துடுது வந்துடுது. அந்த முந்தின ஞாபகங்கள் வருது எங்களுக்கு. சின்ன வயசுல நாங்கள் விளையாடின ஞாபகங்கள்.
நண்பனே, அன்று போல் இன்று ஏன் இல்லை நண்பனே.
நீங்கள் இப்போவா போதே வந்த நீங்கள் அப்ப என்ன உங்களுக்கு பக்கத்துல மாடு நின்றது நீங்க கவனிக்கல என்ன? இங்க பாருங்க உறவுகளே, கைவட்டு நெல் வெட்டி குனிஞ்ச நெல் கைவட்டுன்னு சொல்றது. அதை வெட்டி என்ன செய்யணும் வேண்டாம், பட்டரை போட்டிருக்கணும். இதை அப்படியே போட்டு ஏன்னு சொன்னால் மழை வந்தாலும் நனையாது, ஆடு மாட்டுக்கு பயம் இல்லை. இதை வந்து ஆடுகள் மாடுகள் நெல் வெட்டின கையோடு ஆடு மாடெல்லாம் சுற்றி வர எல்லாம் வச்சு விட்டுருக்கணும். அது ஏன்னாண்டா நெல் சாப்பிட்றோம் பக்கத்தில் வீடு பக்கத்தில், அப்போ கோழி விடாதுன்றதுக்காண்டி அவ அப்படி போட்டிருக்கேன். நீ எல்லாம் நெல் வளர்க்கு வெட்டி முடிய கொஞ்ச நாளையால் தங்கட பல்ல வெட்டி எடுத்துருவினோம். இதை பிரச்சனை இல்லை. மழை பெய்தா நனையாது. இந்த நெல் வந்து உள்ளுக்கு தான் அடுக்கி இருக்குது. நெல் வந்து உள்ளுக்க விட்டு இந்த அடி பக்கத்தை வந்து வெளியால் வச்சு விட்டுருக்கணும். இந்த அடி வந்து வெளியிலையும் நெல் வந்து உள்ளுக்கையும் அப்படி தான் இது இந்த பட்டரை போட்டிருக்கிறோம். பாருங்க நல்ல வடிவாக குமிச்சிருக்கு. அது மாதிரி வைக்கல் பட்டடையும் இப்படி தான் போடுறோம். அது வைக்கல் பட்டரை வந்து திரட்டி திரட்டி அள்ளி அள்ளி போட்டு இப்படி ஒரு குமியல்ல தான் வைக்கல் பட்டடையும் போடணும். ஆனால் நெல் வந்து கவனமாக போடணும். வடிவாக பள்ளங்கள் விடாமல் போட்டால் தான் வந்து தண்ணி போகாது. அப்படி மழை பெய்தாலும் தண்ணி போகவே போகாது. பிறகு நாங்கள் ஈரமெல்லாம் பத்துறோம்னா மிஷினாலே அடிக்கிறது. அப்போ மிஷின்காரருக்கு இப்போ நேரம் இல்லை, அதால் இப்படி செய்திருக்குது. பாருங்க சுற்றி வர மாடுகள் நிற்கிறதுன்னு பாருங்க, மாடு ஆடுகள் அந்த சைட்டெல்லாம் நிற்கிறதெல்லாம் இப்படி செய்திருக்கிறேன். நீங்கள் தங்களுக்கு தங்கிற வேலையில் ஒதுங்க இது அடிச்செடுக்கலாம் நெல். இங்கே பாருங்க அங்கே வந்து மிஷின் நெல் அடிச்சு கொண்டு இருக்குது. இஞ்சால சாப்பிடி நம்ம இருந்து ஆடுகள் மாடுகளையும் விட்டு விட்டுட்டு நெல் வழக்கு போகாத வரைக்கும் அதையும் பார்த்து கொண்டு அங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். லட்சுமி வா, குடி குடி குடி, பயம் இல்லை, குடி. அம்மாக்கு என்ன தண்ணி இந்த கடல்ல குடிச்ச ஆளுக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா தாளும் அந்த பயத்திலேயே அந்த ஏறுது டப்பன். அது உங்களோட மாடு எடுக்க குடிச்சு குடிச்சு பழக்கம் என்ன? லட்சுமி போகும், லட்சுமி கண்டு போகும். லட்சுமி என்ன புள்ள போறான் அதுக்கு நட நட புற உங்க விழுந்தா நான் நீண்டவும் மாட்டேன் எடுக்கிறது. நானும் தான் சில தாழ வேண்டியது என்னடா. இதுல கொஞ்சம் புல்லு கிடக்கு. இந்த குளத்து கரை கூட அதை ஊண்டி விட்டா இப்போ மேயும் தானே.
அங்கே நெல்லுகள் வெட்டையில பிறகு நாங்கள் கிட்ட கட்டினா இந்த பிடிச்சி அவுட்டு கொண்டு போகணும் மாட்டை. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் எட்டை கட்டியிருக்கிறோம். ரெண்டுமே எட்டு இது அந்த நெல்லுகள் வந்து எல்லாம் இங்கே கொட்டுண்டு உள்ளுக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த எல்லாம் வயல் ஃபுல்லாக அந்த அடிக்கிறதானே. இப்போ நெல்லுகள் வந்து எல்லாம் அந்த கொட்டுன்னு இருக்கலாம் விருந்துண்டு. அதுக்கு புறா கிளிகள் பொறுக்கிறது தானே சாப்பாடு. நம்ம சொல்கிறத என்னென்னு சொன்னால், அந்த முந்திலாக்கள் சொல்கிறத தை பிறந்தா வழி பிறக்குமான்னு சொல்லுவேன். அது ஏன்னு சொன்னால் குருவிகள் வந்து நெல்லை தான் முழுவதையாக சாப்பிடுதுவ. சாப்பிட்டு அதை எச்சம் போட்டால் அந்த எச்சமே நெல் வள்ளலாக தான் இருக்குது. அப்போ அதால் சாப்பாட்டுக்கு தை பிறந்தா பஞ்சம் இல்லைன்னு சொல்லுவேன் முந்திலாக்கள் சொல்கிற கேள்வி எனக்கு. நாங்கள் மாதிரி அதுவும் உண்மைதான். ஏன்னு சொன்னால் குருவி இருந்துட்டு போய் அப்படி நாங்கள் அப்படி போனால் அந்த குருவி எச்சம் தான் குள்ளே இருக்கும். அதில் இருந்தால் நெல் வள்ளான்னு இருக்கும் அந்த குருவி எச்சத்தில். அப்போ அவள் சொல்கிறதும் அது அப்படி நடக்கிறதும் உண்மையாக தான் இருக்கு. லட்சுமி தங்கச்சி வா இவா வந்து என்ன செய்கிறான்டா, ஒரே இழுவை நாங்கள் மாடை விட்டு அங்கே இழுத்து இழுத்தி போகிறோம். கீழே இழுத்து கொண்டு போகிறோம். கை கிளச்சில இல்லாமல் அந்த கயிறு வெட்டி போகிறோம் கையண்ட. அப்போ தைப்பூசத்தில் அன்று நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பிடிச்சி நாணயம் குத்தி நாங்கள் மூக்கு நாணயம் குத்தினதுலேயே ஆள் இப்போ இழுக்கிற நல்லமா நடந்து போவான். வா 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 வா. அதுக்கு நாணயம் குத்திருக்கு. என்ன வடிவா புண் மாறுது. அது இங்க பாருங்க, மூக்கு நாணயம் குத்தி இருக்கிறோம். அதோட நோவும் தானே புண்ணு என்ன வடிவா மாறையில மறந்து போடுறாங்க எல்லாரே. அப்போ அது கொஞ்ச நாளையில மாறிடும். இந்த ஈச்சம் பற்றி ஈச்சம் காயன்னு சொல்லி ஈச்சம்பழம் ஈச்சங்காயன்னு சொல்றது இங்கே எங்கிற பக்கங்கள்ல இது இருக்குது. இப்போ அது என்ன சீசன், நெல் வெட்டுற காலம் தான் பொத்தி வாழ காலம். அங்கே பாருங்க இருக்குது. நாங்கள் என்ன ரெண்டாம் முந்தி சின்ன எல்லாம் அப்படி இழுத்து அந்த குறிச்சி சாப்பிட்றோம். இழுத்து போகுது குறிச்சி சாப்பிட்றோம். நாங்கள் ரெண்டு பேரா கூட்டி கொண்டு போகிறோம். ஒரு ஆள் இதை பிடிக்கிற, ஒரு ஆள் இதை பிடிக்கிறேன், அப்படியே கொடுக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஓலியாக கொடுக்குறோம் இழுத்து பிடிக்க. அப்போ எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து பிடிக்கணும். நாங்கள் என்ன செய்யறோம்டா, இதை இழுத்து வந்துடுது வந்துடுது. இதை என்ன செய்யறோம்னா நாங்கள் சப்புறம் அமராமேனுக்கும் ஒரு துண்டை கொடுப்போம். இதை வந்து நாங்கள் இப்படி சாப்பிட்றோம். நல்ல இனிப்பா இருக்கும். அவன் ரெண்டாவது இனிக்கட்டுக்கும் அது ரெண்டு ஈச்சம்பழம் மங்களை திரட்டுமே. நாங்கள் எல்லாம் வடிவா எல்லாம் வெட்டி இருக்கிற வாக்கள் பழங்களை அழைச்சுவோம் முதல்ல. அது அப்படி எடுக்கட்டும்.
எல்லாமே இது சரியான முள்ளு பாருங்க. அந்த முள்ளு இதை பாருங்க, பெரிய பெரிய முள்ளு. முந்தைய எங்களுக்கு இந்த பழங்கள் எல்லாம் குத்துற கையெல்லாம் குத்தி குத்தி எல்லாம் ரத்தம் வந்துருக்கும். அப்போ 2-3 பேரை பிடிச்சி கூட்டிட்டு போய் ஒரு ஆள் இஞ்சல இழு, ஒரு ஆள் அங்காள இழுத்து பிடிச்சி இழுக்கிறது. அதே மாதிரி இப்போ இழுத்து சாப்பிட்றது. இப்போ இழுத்து சாப்பிட்றாங்க சின்ன ஞாபகம் தான் பெறுது. 10-15 வேலை சாப்பிட்றதுக்கு தான் சாப்பிட. இங்கே பாருங்க நேர்களே, இது என்ன சொன்னால் நெல்லெல்லாம் வெட்டி போட்டு அந்த மிஷின்லாம் அடிச்சது. அப்போ தூள் தூள் வைக்க அதோட சேர்த்து அப்படியே உழுதிருக்கணும். தண்ணியெல்லாம் விட்டு உழுது வைக்கணும் ஆக்கள். இந்த அதுக்கு வந்து வேறு பயிர் வைக்க போயிடும். பயிர் உளுந்து கவுப்பியல் போட போயிடும் இதுக்கு. இங்கே பாருங்க, கோவையில் மம்பட்டிகள் இருக்குது, வரப்பு கட்டுற மம்பட்டி. மம்பட்டியை பார்த்தீங்களே, இதால தனக்களவான சின்ன மம்பட்டி செய்துங்க. இதால அப்படியே எல்லாம் வெட்டி வரைஞ்சி இப்போ கவுப்பி உளுந்து வச்சிருக்கிறார் இதுக்குள்ள. அதெல்லாம் தான் நினைக்கிறாரு. அவனுக்கு கொஞ்ச நாள் போக முளைச்சிடும். என்ன கோழிகள் மாடுகள் வேற வேற மாடுகள் ஆடுகள் என்ன காவல் இருக்கணுமே, காவல் இருக்கணும். இங்கே வந்து பாக்கு வட்டி பழம் மட்டும் இல்லாமல் இருக்குது. நான் முந்தி சாப்பிட்ட ஞாபகங்கள் வேறு. இந்த பத்த காட்டுக்கு வந்தால் பாக்கு வட்டி பழம் கேர பழம்னு சொல்லி எவ்வளோ இது இருக்கு. இப்போ சாப்பிட பயமாக்குறாரு. நாதாளி, நாதாளின்னு சொல்கிறது இது வந்து இந்த பழம் சாப்பிட்றது. நாதாளி பழம் சாப்பிட சிவப்பு பழமாக இருக்கும். இது இந்த பூவும் ஜெயிப்பான் இதான் வந்து பழமாக வாடுறது நாகதாளி. ஆனால் இந்த முள் குத்த குத்தும் இதுக்கு வந்து இந்த பழத்துக்கு வந்து திருவள்ளை பல்லு மாதிரி ஒரு பல்லு இருக்கும். அது சாப்பிடக்க அதை கவனமாக சாப்பிட்டு எடுக்கும். நாங்கள் சாப்பிட்டு பழக்கம். இங்கே எங்கட இங்கே பக்க பத்தியல் வரவங்களுக்கு எப்படி நிற்கிது கணக்கு கூடுதலாக நிற்கிது. நல்ல சிவத்த பழம், சொண்டெல்லாம் நல்ல சிவப்பு. பாருங்க, இப்போ மாசி மாதம், இப்போ பனம்பழமும் இல்லை பனங்காயும் இல்லை. ஆனால் இந்த ஒரு பனையில் நிற்கிது பனங்காய். நல்ல கருத்த நொங்கு இல்லை, ஏன்னா கொஞ்சம் முத்தி விட்டு அதில் பட்டம் பட்டம் இந்த புள்ளியில் இருக்கிற பட்டம் சிக்குப்பட்டு போய் நிற்கிது. அதில் அதான் ஏறி விழுகிற அந்த கங்கு வள்ளி ஏறி தான் புள்ளியல் விழுந்து காலில் எல்லை காயத்தை ஏற்படுத்துறது. இங்கே பாருங்க, இது நாங்கள் முந்தி கிழுக்கு மணி கொட்டை கிழுக்கு மணி கொட்டை சலங்கை மாதிரி தங்க இருக்கு. கிழுக்கு மணி கொட்டை இப்படி போட்டுட்டு என்ன செய்யறோன்னா நாங்கள் இப்படி காலால் படிக்க பண்ணுறது. சத்தம் கேட்கும் டொக்கன் இப்படி உலக சத்தம் கேட்கும். சின்ன வயதில் இப்படி உலாக்கி காட்டுறது. இதை வந்து கிழக்கு மணின்னு சொல்லி இதை கிழக்கு மணி முந்தின ஞாபகங்கள் வருது எங்களுக்கு. சின்ன வயசுல நாங்கள் விளையாடின ஞாபகங்கள் இப்படி இங்கே விளையாக்கலாம். அது விளையாஞ்சு பார்க்குறோம்.
இதில் வந்து மாடு கொட்டுற கொட்டு மாடு கட்டுற குடில் பார்த்தீங்க, எல்லாம் உப்பி போய் கிடக்கு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேவிட நினைக்கிறேன். இப்போ ஏதோ இது பேக்கெல்லாம் வச்சு கட்டி மாடு நனையாத படி செய்திருக்கேன். இந்த பாம்பு சட்டை பாருங்க, பாம்பு சட்டை பாருங்க, பாம்பு இந்த செட்டு இதுக்கு பாம்பு இருக்குது போட, ஒரு பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது போட. ஏன்டா இப்படி ஓலியலுக்குள்ள தான் இந்த பாம்பு வந்து குடிகொள்றோம். அப்போ மாடுக்கும் பயன்தானே என்ன? அதுதானே எங்களுக்கு நிற்க பயமாகிறது. இது பாம்பை செட்டியை கலட்டி போட்டு போட்டு அதுக்குலாம் இங்கே இருக்கிற வால் மட்டும் இங்கே எங்கே மட்டும் நிற்கிற வால். அத்தே ஆ வாங்க ஐயா.
என்ன முழுங்கி மேபோ
ஓ அதான் பார்க்குறேன், என்ன மாதிரி புடிஞ்சு கத்திக்கரை வந்து நாங்கள் இந்த குடியில புடிஞ்சு இருக்கா மேய்ஞ்சி போட போவோமான்ட்டு.
ஓத
ஓ இங்கே பனி நிற்கிது, இங்கே எத்தனை பனிகள் நிற்கிது சுற்றி வர கட்டும். அதானே வடி முந்தின காலத்தில் ஸ்டைல்.
ம்
ஐயா இது உங்களோட எத்தனை மாடு நிற்கிது உங்கள்கிட்ட?
என்னது 12 மாடு.
2 மாடு பார்த்தீங்களா? அவர் எல்லாம் நக்கல் அடிப்பார் ஐயா. 12 மாடு நிற்கிது அந்த நட்டு. 2 மாடுக்கு 12 மாடுன்னு சொல்கிறேன். அப்போ இது என்ன மாடு ஒழுவு கொட்டுல ஒழுவும் தானே உங்களுக்கு?
மழை பெய்தா தான் அவ்வளோ மழை அவ்வளோவா.
ஆ அதுவும் சரிதான். இவரோட கதைச்சு வெள்ளையில ஆகுங்கோ. மழை பெய்யாதானே ஒழுவும். ஆனால் சரியான உங்களுக்கு தண்ணி நிற்க இதுக்கு தண்ணி நிற்காதான் என்ன?
இப்போ
மழைக்கு வெள்ளம்
மழைக்கு தான் நிற்கும்.
மழைக்கு நிற்கும், கோடைக்கு இல்லாது, இப்போ இல்லாதான்.
இப்போ
அதுவும் சரிதான்.
பாறையை பார்த்து
ஓ பாதையோ
அங்கே அங்கே அந்த பாறை.
அந்த பாதை இப்போ உங்களுக்கு ஈரமாக கிடக்கு.
ஓ அங்கே தாண்டவே எல்லாம் தாண்டவே
ஆ இனி வீட்டை போக போகிறேன் திரும்பி உங்களெல்லாம் பார்த்துட்டேன். அப்போ உங்களை உங்களுக்கு பார்த்து வச்சு போட்டு போகணும் வந்து நாங்கள். சரி வாங்க ஒரு அந்த உங்களை ஆட்டுக்குட்டியில் உங்களுக்கு பார்ப்போம்.
நெல்
இதை சொல்லுங்க என்னது வச்சுருக்கேன். இங்கே வாங்க ஐயா, மாட்டுக்கு எல்லாம் இந்த குடிலுக்குள்ளே என்ன வைக்கெல்லாம் வச்சிருக்கிறார். மாட்டுக்கு இரவு சாப்பாடு வாழையில வெட்டி வச்சிருக்கிறார். எல்லாம் தேடி வைக்கிறது. ஆடு மாடுக்கு சாப்பாடு வைக்கிற குடில் இது. இந்த குடிலுக்குள்ளே எல்லாம் வச்சிருக்கிற எல்லாம் குடிலெல்லாம் மேய்ஞ்சு உக்கி போச்சு தான் ஐயா எல்லாம் செய்திருக்கிற. மாடு கட்டுற கயிறு எல்லாம் இதுக்குள்ள அவர்கிட்ட வெப்பு சோப்பல் இருக்கு போல இந்த பேக்குக்குள்ள. நல்ல வடிவாக இருக்கு என்ன குடி. இந்த கவலையில் இருக்கிறாங்க.
நீலாண்டு ஓ
ஓ சொந்தக்காரர்
அவன் மருந்து ஓடிட்டான்.
மருந்து குடிச்சிட்டா? ஏ
யாருடையும் அவ என் மனைவி மையாக்கா.
ஆ ஆ அப்போ அங்கே போய் உங்களை சாப்பாடு வளர்ப்பா?
சாப்பாடு இங்கே 3-4 பேர் இருக்கீங்க.
ஆ சரி, நம்ம அக்கம் பக்கத்து புள்ளிகள் இருக்கிறாங்க சரி நம்ம.
இப்போ மத்தியானம் ஒரு ஆள்கிட்ட, காலை நேரம் ஆள்கிட்ட அப்படியா சாப்பிடும்.
ஆ சாப்பிடுகிறோம்.
எனக்கு பிரச்சனை இல்லை, மனைவி இருந்தால் தான் எனக்கு ஆச்சு.
அதுதான் ஏன் மனசு இருந்து ஆக்கினேன்.
போட்டு தரேன் கடைக்கு போகணும். அதை பண்ணி
இப்போ சாப்பிட்டு பெய்யாமல் படுக்கிறேன்.
நான் இனி எத்தனை வேலை மாடு ஆடு அப்படின்னு காட்டி அதுக்கு சாப்பாடு போட்டு என்ன சுடனை போட்டுடாக்கு கேட்டில் தண்ணியை ஏற்றி பெண்ணா இது போட்டுடுக்க இந்த வகையில் முடியணுமினோட தண்ணி குடிக்காதான் நான் இயங்க
ஆ ஆ விட்டு வைக்கிறோம். அதுதானே விடிய எல்லாரும் அப்படி விடிய ஒருக்கா ஒரு கப் சுடு தண்ணி குடிச்சா எல்லாரும் இயங்குவீனா. விடிய ஒழும்பினா ஒருக்கா குடிக்க வேணும் எல்லாரும்.
வந்து நான் இளம் மேலே ஒரு முழம் நெஞ்சு அகலாம், எந்த கையாத ஒரு முழம்.
ஓ இப்படி ஒரு முழம் இப்படி அளந்தா. ஆ இப்போ எல்லாம் சரியா பத்தி போச்சு.
இப்போ அரை முழமும் இல்லை, அப்படியா இருக்கணும்.
ஆ ஆ
மனைவியை வழியில அணையை போட்டு மனைவி போட்டு வழியில சவுதிக்கு
ஓ ஓ ஆ அவ வந்து தெல்லிப்பழை, அவ வந்து இடம் தெல்லிப்பழை. அப்போ அங்கே நீங்கள் தெல்லிப்பழம் என்ன?
நான் எல்லாரும் அங்கே கட்டலாகலாம், எல்லாம் புறப்புகளாக கட்டலாக.
ஆ ஆ தெல்லிப்பழையா. அப்போ அங்கான் கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு திருமணம்.
ஓ அதெல்லாம் அங்கே.
ஆ ஆ
ஆனால் இங்கே முழு பேரும் சொந்தக்காரன்.
ஆ அப்போ அவ இவற்ற அம்மா ஒய்ஃப் வந்து தெல்லிப்பழை, இவரும் தெல்லிப்பழை. அவள் சொந்தம் பந்தம்னு சொல்லி போட்டு அவாக்கு வேலாதான் கால் வலையெல்லாம் வந்து ஏற்றி கொண்டு போடினமாம். இவர் தனியாக தானே அந்த வீடு வேலை பார்க்குறார். இப்போ கூட்டுறார் முத்தமாக என்ன கிழக்கு மாத்தால கூட்டுறார். கூட்டுங்க தண்ணியெல்லாம் வள்ளியெல்லாம் ரெடியாக வச்சிருக்கு இது. சரி கூட்டுங்க வா.
இப்போ இதுக்கு என்ன பரிசு வர போகுது, என்ன இவ்வளோ
உங்களுக்கு தருவேன் தருவேன், நீங்கள் கூட்டுங்க. என்ன என்ன வாங்கி தரேன் உங்களுக்கு?
ஒரு மனுஷனுக்கு எங்களுக்கு வந்து என்ன இருந்தாலும் காணாது,
ஓ ஓ அது சரிதானே. என்ன என்ன இருந்தாலும் காணாது காணாதான் சொல்லுவேன்.
காயாக இருந்தாலும் காண
என்ன காணுமெண்டு ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
ஒன்றும் கடையும் மட்டும் சொல்ல மாட்டேன். நான் மெல்ல கிளம்பினான் இதுதான் வேலை படம் கூட்டு வரும் வரும் மணியிலும் பூ வாங்கி மணி பூ வாங்கிக்கிற வேலை
ஓ ஆ கூட்ட நீங்கள் படம் எல்லாம் கூட்ட அவ பூவா சொல்லுவா. இப்போ இந்த அடுத்த கட்டமா தண்ணிங்கெல்லாம் சொல்லுவா.
அது என்ன கடை போகணும்.
ஆ ஏன் சொல்லுங்க அப்படி அவ சொல்கிறான்டா.
அப்படி விளையாட்டு
காலையில் அதான் நடக்க மாட்டான் அவ, கொஞ்சம் தூரத்துக்கு நடக்க மாட்டான்.
நடக்குமா தூரத்துக்கு நட கொஞ்சம் கொஞ்சம்
அதால தான் இவருக்கு வேலை விடுறதா. ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கணும் சின்ன வீட்டில். அப்போ அவள் ஒவ்வொரு வேலை சொல்ல அவருக்கு மேலாதானே கொஞ்சம் சின்னமாக இருக்குது அவருக்கு. என்ன செய்கிற சமாளிங்கோ.
இத்தனை வேலை 7 ரூபா போதும்.
எத்தனை வயசு
இப்போ 9 நடந்து கொண்டு இருக்கு.
உங்களுக்கு? ஆ நான் ஒரு படக்கூடாது, நல்லா இருங்கோ.
ஆனால் பார்த்தா ஆளன் பார்த்தா என்ன நீ எத்தனை வேலை இருக்க மாட்டேங்குது.
ஆ ஓ உங்களுக்கு இப்போ பார்த்தா எத்தனை வயசு சொல்லுங்க. அப்போ இப்போ நாங்கள் மதிக்கிற வயசுண்டா 70 வயசை சொல்லுவோம்.
ஒரு 60 வர
ம்
ஆய்வதில் 10 நாள்
ஆ, ஏன் காய்ச்சலோ?
காய்ச்சல் வந்து சளி வந்து அதை டாக்டர் கிட்ட வரேன்.
சளி. ம்.
கோபால பெய்யா வந்து ஏறியாச்சு.
ஆ.
அதை தேங்காய் வரேன் தெரிஞ்சு போச்சு. நான் முடிய போகிறேன் உண்மை
சரியா பயந்து போறீங்களா? முடிக்க போகிற மட்டும் காய்க்கணும் ரகசியமா
அப்படித்தான் கடைக்கு நம்ம போல கடைக்கு நினைச்சு
என்ன நீங்கள் நினைக்கிறீங்களா? அவ ஏதோ டாக்டர்.
தட்டங்கள் மற்ற நாளும் அப்படித்தான்.
ம். ஆ.
சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை, சாப்பிட வேணாம் இல்லை. நான் டாக்டருக்கு சொன்னேன், நான் இங்கே இருந்தால் கட்டாயம் சாவேன்.
ம்.
முடிய போது இங்கே வெள்ளம்.
ஓ ஓ.
அடுத்த கட்டம் நான் யோசிச்சது செத்தாலும் ஜனம் பெறா வெள்ளாட்டு கால வராட்ட எனக்கு அதை யோசி
ஏன் வெள்ளத்துக்கால வராதான்ட்டு வராத என்ன ரெண்டாவது வெள்ளத்துக்குனாலும் ஜனங்கள் வரும். பரவாயில்ல, அதை நீங்கள் இப்படி இருக்கணும், கொஞ்சம் வருஷத்துக்கு இருக்கணும், 100 வருஷத்துக்கு மேலே இருக்கணும்.
இல்லையே. 100 பேர் இருக்கலாம், ஒழுங்காக இருக்கணும்.
ம்.
மற்றவனுக்கு டஞ்சர் இல்லை. உள்ள வீட்டுக்கு டஞ்சர் படுக்கையாக கிடந்து சீரிச்சு நந்து கிளம்பி கிளம்பி
ஓ, அது உண்மைதான். ஓ ஓ ஓ. ஒழும்பிருப்பார், எல்லாத்துக்கும் தந்த வேலையெல்லாம் செய்கிற.
பழஞ்சலம் போவோம்.
ம் ம். நீங்கள் வந்து பார்த்தனீங்களே,
ரெண்டு நாள் பார்த்தா இனிமேல் போக வேணும் பார்ப்போம்.
போய் பாருங்க. உங்களோட ஃப்ரெண்டு தானே அவரே? முந்தின ஃப்ரெண்டு.
முந்தி முந்தி இப்போ வந்து இப்போ கரண்ட்டு உண்டாகலமாக இந்த வெளிநாட்டால் வந்து வந்து என்ன எல்லாருக்கும் கொடுத்துட்டு போகிறாங்க.
ம். இப்போ கரண்ட்டு. ம்.
அங்கே ஒரு யூனியன்
உங்களுக்கு தெரியலையா? ஆ, என்ன செய்கிற?
அஞ்சு வேலையே போடுறேன்.
ஓ.
7 மணி அங்கேருந்து வாரன் பொழுது போட புத்தூரில் பொறிகாலன் மண்டைக்காய்கள் அவன் மறைச்சி நிப்பாட்டி கொண்டு இருக்கிறான்.
ஆ ஆ.
நான் தோளில் சாதா போட்டு கொண்டு தான் வந்தேன்.
ஓ.
இல்லை யாண்டான் நின்றேன்.
ஆ ஆ. சைக்கிளில் வந்து நிற்கிறீங்க.
ஓ,
ஆ
அந்த மண்டையில் மேலே நின்றுட்டேன்.
ஆ
ஐயா தலைப்பாக காட்டு தஜனை முழந்தாலும் அந்த பாதுகாப்பு அதுக்கு தான் கேள்வி போடுறது.
ஆ. பாதுகாப்பாக இருக்க மாட்டேன். ஓ ஓ.
அன்றையோட நான் ரோட்டால் போய் தலைப்பா காட்டி கொண்டு தான் போகிறேன்.
சைக்கிளில் போய் சொன்னவங்களே அவங்க போலீஸ். ஆ ஆ.
தலைப்பா காட்டு தேன் தோளில் போட்டுருக்கேன்.
தெலப்பா காட்டி கொண்டு போச்சு, தோளில் போட வேண்டாம். ஆ, அவை நல்லது தான் சொல்லியிருக்கேன்.
அப்போ அதை நான் செய்தான் போட்டுருக்கேன்.
ம். நல்ல காலம் மோட்டர் சைக்கிளில் வரையும்.
இப்போ நான் போட்டிருக்கிறது தலைப்பாயில் கென்னட்.
ஹெல்மெட் என்ன? அல்ல ஹெல்மெட் தான்.
ம்.
ம். அது பாதுகாப்பு தான். நீங்கள் விழுந்தா கொண்டா கொஞ்சம் இதுதானே.
ஓ, கொஞ்சம் குறைவு.
ஆ.
சரி
சரி, நீங்கள் பின்ன பார்க்குறத பாருங்க, நாங்கள் போட்டு வாரோம். பிறகு இன்னொரு ஓ காதல் வாரம் வந்து உங்களை சந்திக்கிறோம் என்ன?
போட்டு வரைக காயோடவா
சரி, ஏன் போட்டு வாரோமா?
என்ன
ஐயா இந்த நேரம் சிரிச்சபடி தானே இருப்பார். என்ன இதெல்லாம் நாங்கள் எங்களை தோட்டத்துக்கு போகிற பாதை. நாங்கள் ஐயாவோட வந்து கதைச்சு தான் போகிறோம்.
இவ்வளோ தெரியாது.
இங்கே பாருங்க, அந்த ஐயா எல்லாம் பொச்சு எல்லாம் அப்படியே வெட்டு கோர்த்து கோர்த்து காய விட்டுருக்கிறார் எரிக்கிறதுக்குன்னு சொல்லி. அடுப்புக்கு பிறகு தேவைதானே. இங்கே நாங்கள் வந்து அடுப்பு நெருப்பு விறகு வச்சு என்ன சமைக்கிறது. அப்போ அதால எல்லாம் போட்டுருக்கிறார். இந்த சிரட்டை வந்து அப்படி காய வச்சு சிரட்டையும் வந்து ஆள் இதுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கிறார். அடுப்புகள் மூட்டை அதில்.
அந்த நாள் நான் நெஞ்சிலே வந்ததே நண்பனே, அன்று போல் இன்று ஏன் இல்லை நண்பனே.
ஆ. ம்.
கொண்டு போய் அங்கே காடு எல்லாரும்.
ஓ ஓ இது வந்து இது இப்படி தான் நான் முந்தி வந்து நாங்கள் இப்போ இவன் காலத்தில் இது வந்து சட்டி பானை வைக்கிறதுக்காண்டி எல்லாம் இப்படி வரைஞ்சு மேலே ஒரு தட்டு கீழே ஒரு தட்டு வரைஞ்சு சட்டி பானை கவுட்டு விடுவோம் இதை நாங்கள் இப்படி.
கீழ்ச்சட்டி மெச்சம், மேற்சட்டி மிதக்கறி
ஓ ஆ ஆ அப்படி செய்து வச்சிருக்கிறோம்.
எது வச்சிருக்கிறோம்
இப்போ எல்லாருமே நாங்கள் இப்போ எல்லாம் கிச்சனுகளுக்கெல்லாம் ரெடிமேடாக வாங்கி எல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சிருக்கிறோம்.
அதுக்கு வச்சுக்கிறாங்க.
ஓ ஆனால் இதுதான் வெயிலில் காய்ச்சி எடுக்கிறது தான் நல்லது. வெளியில் வெயிலில் காய வேணும்.
அதான் ஒரிஜினல் ஜாமான்.
ஐயா இந்த புழுக்கொயிலும் காய விடாக்கன்னு சப்பி பார்க்கலாம்.
தப்பு என்ன அதைய விடு.
யாரை தந்ததாக்கும் உங்களுக்கா?
அந்த நான் ஜப்ப மாட்டேன்னு இதை வைக்கிறேன்.
சரியா?
பையா அமைக்கப்படி தந்து நான் இதை பையன் இல்லை.
ஆ ம் ம் இங்கே பாருங்க, ஐயாக்கார கொடுத்தவே அந்த பெனங்கிழங்கு.
நீ பெனக்கொட்டை அவங்கள்ட்ட பொறுக்கி போடு.
எங்களுக்கு அங்கே இல்லையா அப்புறம் பனிகளோட எங்கே கிடக்கு.
இங்கே இருந்து பொறுக்கி போனதான்
அப்போ இதை வச்சு காய விட இல்லை முறு முறுப்பாக இருக்கேன். சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்கான்னு.
சந்திரன் கொடுத்து விட்டால் எனக்காது.
நல்லா இருக்கும். சந்திரனிடம் வாங்கினாங்க, நாங்கள் சந்திரனிடம் வாங்கினாங்க பெனங்கிழங்கு.
விடியும் மட்டும் பேசலாம், விழித்திருந்து பேசலாம், கண்மூடி கண்மூடி கதை பேசலாம்.
ம் ஓ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நன்றி நன்றி.
இந்த போட்டோ எடுத்துக்கொண்டு காட்டை பாடி பண்ண.
ஓ ம் ம் இப்போ நாங்கள் இங்கே வந்து நாங்கள் அநேகமாக கொஞ்சம் புறாவுகள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுக்கி கொண்டு போக போகிறோம். பாருங்க, ஐயோட சில புறாவு எடுத்து நாங்கள் பிடிக்க சாப்பாடு கண்டு இந்த காவலை வந்து எங்களுக்கு அடுப்பு மூடுறதுக்கு தேவை. அப்போ அதே நாங்கள் கொண்டு போவோம். இப்போ நான் போவேன். இது வந்து காணும் எங்களுக்கு பிடிக்க. அங்கேயும் கொஞ்சம் புறாவு இருக்குது, அதோட பேசி செய்வோம். ஏன்னா இருண்டு போச்சு, இவ்வளோ மாட்டை அவரு கொண்டு போக போகிறோம். வாங்க போவோம். இல்லை கட்டின மாட்டு நேரம் போடுதானே வீட்டுக்காரர் வந்து அப்படி கொண்டு போயிருப்பினோம். ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன இல்லை நிற்கிறாங்களே கேட்டு பார்ப்போம். விமலாக்கா இல்லைங்கிற மாடு கண்டனீங்களே விமலாக்கா ஒரு மவுட்ட மாதிரி ஒரு பெற இல்லையா? நீங்கள் இப்போவா போதே வந்த நீங்கள். அப்போ என்ன உங்களுக்கு பக்கத்தில் மாடு நின்றது நீங்கள் கவனிக்கல என்ன?